பினாங்கு பத்துகாவான் சாலைக்கு அப்துல்லா அமாட் படாவி பெயர். மாநில அரசுக்கு டத்தோ தினகரன் நன்றி. சீன அதிபரின் வருகை, சாலைகள் மூடப்பட்டதால் மக்கள் விரக்தி. காரணத்தை விளக்குகிறார் முன்னாள் போலீஸ்காரர். பாலியல் வன்கொடுமை, கிளாந்தானில் இரு இளம் பெண்கள் தங்களது தந்தைகள் உறவினர் மீது போலீசில் புகார். பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டே மறுமணம், புகைப்படங்கள் இணையத்தில் வைரல். பினாங்கு மண்ணின் மைந்தரும் நாட்டின் ஐந்தாவது பிரதமருமான மறைந்த துன் அப்துல்லா அமாட் படாவிக்கு மரியாதை செலுத்த மாநில அரசு எடுத்துள்ள நடவடிக்கை வரவேற்கத்தக்கது. அதற்காக மாநில மஇகா சார்பில் அதன் தலைவர் டத்தோ ஜே தினகரன் பினாங்கு முதல்வர் சௌகோன் யோவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். பண்டார் காசியான் நெடுஞ்சாலை பத்துகவான் ஜலான் துன் அப்துல்லா அமாட் படாவி என பெயர் மாற்றப்படுவதாக முதலமைச்சர் அறிவித்துள்ளார். அதோடு நாளை வெள்ளிக்கிழமை பினாங்கில் அனைத்து அரசாங்க கட்டடங்களிலும் மாநில கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களால் பாசமாக பாலா என அழைக்கப்படும் துன் அப்துல்லாவுக்கு இந்த அங்கீகாரம் சால பொருந்தும். தேசிய முன்னணி காலத்தில் கப்பலாபத்தாஸ் தொகுதி மட்டுமின்றி பினாங்கு மக்களுக்கே அவர் நற்சேவையாற்றியுள்ளார். அடிப்படை வசதி முதல் கல்வி மேம்பாட்டு வரை பலாவின் சேவைகள் அளப்பெரியது. அவை அனைத்தும் பினாங்கு மக்களால் காலத்திற்கும் நினைவு கூறப்படும். அந்த பெருந்தலைவருக்கு மாநில அரசு செலுத்தும் மரியாதையை இது புலப்படுத்துகிறது. அதற்காக முதல் அமைச்சருக்கும் மாநில அரசுக்கும் பினாங்கு மஇகா மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக டத்தோ தினகரன் கூறினார். துன் அப்துல்லா அமாட் படாவி தனது எண்பத்தைந்தாவது வயதில் திங்கட்கிழமை காலமானார். சீன அதிபர் ஜி ஜின்பிங்கின் மூன்று நாள் மலேசிய பயணத்திற்காக கிள்ளான் பள்ளத்தாக்கிலும் புத்ராஜயாவிலும் பதினேழு சாலைகள் தற்காலிகமாக மூடப்பட்டது அனைவரும் அறிந்ததே. முன்கூட்டியே அது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டு விட்டாலும் போக்குவரத்து நெரிசல் குறித்து நேற்று முதல் வலைத்தளங்களில் அதிருப்திகள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றன. இதனால் மக்கள்தான் அவதிப்படுவதாக பலர் அரசாங்கத்தை குறை கூறினர். என்றாலும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவே அவ்வாறு செய்யப்படுவதாக முன்னாள் போலீஸ்காரரான Facebook பயனர் ஒருவர் வலைத்தளவாசிகளுக்கு விளக்கமளித்துள்ளார். அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகள் வெறுமனே செய்யப்படுவதில்லை, மாறாக உலக பெருந்தலைவர்களுக்கான அனைத்துலக பாதுகாப்பு நடைமுறையின் ஒரு பகுதியாகும் அதுவென முகமது இசாய்ருல் ரிதான் ஜைனோல் கூறினார். உலக தலைவர்கள் வருவதற்கு பல மாதங்களுக்கு முன்னரே பாதுகாப்பு ஏற்பாடுகள் முறையான திட்டமிடலோடு நடைபெறும். பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் உள்ள உலக தலைவர்களை பாதுகாக்க ஏதுவாக போக்குவரத்து கட்டுப்பாடு, ஆகாய மார்க்க கண்காணிப்பு, சிறப்பு பிரிவு அதிகாரிகள் மூலம் கண்காணிப்பு என உயர்மட்ட அளவில் ஏற்பாடுகள் செய்யப்படும். உலக வல்லரசு நாடுகளின் தலைவர்கள் வரும்போது அவர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் அது உபசரணை நாட்டுக்குதான் அவமானம். நாடு பாதுகாப்பற்றது என அவப்பெயர் எழுவதோடு தூதரக உறவு, பாதுகாப்பு மற்றும் பொருளாதார துறைகள் மீது எதிர்மறையான கண்ணோட்டம் எழுந்துவிடும். எனவேதான் உலக வல்லரசு நாடான சீனாவின் அதிபர் ஜி ஜின்பிங் வரும்போது இந்த அளவுக்கு பாதுகாப்பு கெடுபிடிகள் இருக்கின்றன. எனவே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் வீரர்களை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. எனவே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் வீரர்களை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. அவர்கள் நாட்டுக்காக பணியாற்றுகிறார்கள் என்றார் அவர். அதிகாரப்பூர்வ பயணத்தை முடித்துக்கொண்டு ஜி ஜின்பிங் கம்போடியா கிளம்பியுள்ளார். வாசிக்கும் பழக்கம் குறைந்து வரும் இந்நாளில் தமிழ் பள்ளி மாணவர்கள் இடையே இப்பழக்கத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் தொடங்கப்பட்டுள்ள வாசிப்பை நேசிப்போம் எனும் திட்டம் சிறந்த திட்டம் என பாராட்டியுள்ளார் டத்தோ அன்புமணி பாலன். நேற்று பெர்தாமா எனப்படும் மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவை மற்றும் கோலாலம்பூர் ஜலான் சிராஸ் தமிழ் பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்கம் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியில் உருவாகியுள்ள வாசிப்பை நேசிப்போம் திட்டத்தின் தொடக்க விழாவில் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான நித்திரை கதைகள் என்ற கதை புத்தகத்தை வெளியீடு செய்து உரையாற்றிய போது தொழில் முனைவர் மேம்பாடு மற்றும் கூட்டுறவு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் அவர்களின் முதன்மை அரசியல் செயலாளரான அன்புமணி இவ்வாறு கூறினார்.
இன்று நிறைய வந்து நான் பார்க்குறோம் என்ன பார்க்குறோன்னா, இந்த வாசிப்பை நேசிப்பு என்பது முக்கியமான ஒரு திட்டம். காரணம், நம்ம சமுதாயத்தை பொறுத்தவரையில் நம்ம சமுதாய முன்னேற்றம் என்று சொல்லும்போது நிச்சயமாக வாசிப்பு என்பது புத்தகம் மட்டுமல்ல, நிறைய விஷயங்களை நம்ம வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தகவல் சொல்கிறோம்ல, தகவல் வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாக இருக்கணும். இன்னைக்கு என்னன்னா வந்து ஊடகத்தில் வந்து நிறைய, குறிப்பாக சோசியல் மீடியாவில் வந்து நிறைய தப்பான தகவலை வந்து பரிமாறி நம்ம வரு-, வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு வந்து மக்களுக்கு சேரும்போது அது தப்பான வழியில் தான் போய் சேருது. இதுதான் நம்ம அடிக்கடி வலியுறுத்தி வருகிறோம். இன்னைக்கு அந்த நூல் வடிவமைப்பதற்கு அவங்க எடுத்துக்கொண்ட சிரமங்கள், போராட்டங்கள், சவால்கள்லாம் வந்து அதை நம்ம தான் நினைச்சு பார்க்கணும். ஏன்னா அவங்க ஒரு வருஷம் சொன்னாங்க, அந்த ஒரு வருஷத்துல அவங்க கடந்து வந்த அதெல்லாம் பெரிய விஷயம். அவர்களுக்கு நம் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அதே மாதிரி பெண்கள் முதல் அரசியல் மட்டுமில்லை, இந்த மாதிரி துறை கால் பதிக்க வேண்டும் என்பது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஆகையால் இதெல்லாம் வந்து தொடர வேண்டும். குறிப்பாக எங்களை பார்த்தீங்கன்னா தொழில் முனைவர்கள் அடிப்படை அடிப்படையில் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம். குறிப்பாக பெண்களுக்கு நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம்.
இதனிடையே இந்த திட்டத்திற்கு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் முழுமையான ஆதரவை வழங்குவார் என்றும் அவர் கூறினார். ஆசிரியர்கள் முனைவர் நிரோஷா மற்றும் முனைவர் கஸ்தூரி ஆகியோர் எழுதிய நித்திரை புத்தகத்தில் அறுபத்தோரு கதைகள் இடம்பெற்றுள்ளன. இப்புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு கதைகளும் மாணவர்களை கவரக்கூடிய வகையில் மிகவும் சுவாரஸ்யமாக எழுதப்பட்டுள்ளதாக நிரோஷா தெரிவித்தார்.
அது வந்து மாணவர்களுக்கு சிறு இளம் பிள்ளைகளுக்கு அது வந்து அவங்களுடைய கற்பனையில அடுத்தடுத்து வந்து ஒரு ஐடியா கொடுக்கும், ஒரு புது புதிய யோசனைகள்லாம் கொடுக்கும் இல்லையா? அந்த கதைகள் கேட்கும் பொழுது அதை மையமாக கொண்டு நாங்கள் ஆறு கதைகள் எழுதியிருக்கோம். பிறகு போட்டி விளையாட்டுகள், நிச்சயமாக பிள்ளைகளுக்கு போட்டி விளையாட்டுகள் வந்து ஆர்வம் இருக்கும். அந்த வயசுல அவங்க அது அது தொடர்பான விளையாட்டுகள் தொடர்பான கதைகள் படிக்கும் பொழுது அவர்களுக்கு தொடர்பு படுத்த முடியுன்றதுக்காக நம்ம அந்த கதைகள் எழுதியிருக்கோம். பிறகு ரொம்ப முக்கியமாக நற்பண்புகள் என்ற மையக்கருவை கொண்டு ஆறு கதைகள் இருக்கு. இந்த கதைகளுக்கு எங்களுக்கு பக்கபலமாக அமைந்தது வந்து ஆசிரியர்கள், மற்ற ஆசிரியர்கள், மற்ற நண்பர்கள், பிறகு சிறுவர்கள். சிறுவர்கள்ட்டையும் நாங்கள் கேட்டோம். எங்கள் குடும்பத்திலேயே இருக்கிற சிறுவர்கள், பள்ளியில் இருக்கிற சிறு சிறுவர்கள், அவங்கக்கிட்டே நாங்கள் கேட்டோம், ஐயா உங்களுக்கு எந்த மாதிரி கதைகள் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி கதைகள் வந்து வந்தால் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு அவங்கக்கிட்ட சில கருத்துக்கள்லாம் நம்ம கேட்டோம். நாம் வந்து இத்தனை வயசாகி நம்மளுக்கு நமக்கு இது பிடிச்சிருக்கு, நம்ம வந்து ஏதோ ஒரு அசம்ஷனில் பிள்ளைகளுக்கு இது பிடிக்கும்னு எழுதுறதை விட சிறுவர்கள்கிட்டயே சில கருத்துக்கள் எல்லாம் கேட்டு அவர்கள் படித்த கதையிலிருந்து அவர்களுக்கு பிடித்த சில நுணுக்கங்கள், அந்த கூறுகள்லாம் கேட்டு தெரிஞ்சு ஆய்வு செய்து அப்படி எழுதப்பட்ட கதைகள் ஓராண்டு காலம் ஓராண்டு கால உழைப்பு இது.
இதனிடையே கடந்த காலங்களில் தமிழ் பள்ளி ஆசிரியர்கள் வாசிப்பை அதிக அளவில் ஊக்குவித்தனர். அந்த அடிப்படையில்தான் தம்மால் பல கவிதைகளை எழுதும் ஆற்றலை பெற்றதாக மலேசிய தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் ஆர் ஆர் எம் கிருஷ்ணன் ராகவன் தெரிவித்தார்.
வாசிப்பை நேசிப்போம் என்ற ஒரு கருப்பொருளை கொண்டு ஒரு புத்தக வெளியீட்டுக்கான அடிப்படை நிகழ்ச்சியை இன்று ஒரு வெள்ளோட்டமாக செய்திருக்கின்றார்கள். ஆக இதன் நோக்கம் என்னவென்றால், நாடு தழுவிய அளவில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திற்கும் புத்தகங்களை இனாமாக அங்கு கொண்டு சேர்ப்பது. இந்த முறை நிறைய புத்தகங்களை பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு சேர்த்து அவர்களுக்கு படிக்கின்ற வாய்ப்பினை, வாசிக்கின்ற வாய்ப்பினை ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம்.
கடந்த ஐந்தாறு ஆண்டுகளாக தமிழ் பள்ளி மாணவர்கள் இடையே வாசிக்கும் பழக்கத்தை ஊக்குவிக்கும் பல்வேறு நடவடிக்கைகளில் தாங்கள் ஊக்குவித்து வருவதாக மலேசிய முன்னாள் தமிழ் பள்ளி மாணவர் பேரவையின் உறுப்பினரான பார்த்திபன் கூறினார்.
தமிழ் பள்ளியில் படித்த ஒவ்வொரு முன்னாள் மாணவர்களும் அவங்க படித்த ஸ்கூலுக்கு வந்துட்டு ஏதாவது வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்போ, இந்த வாசிப்பை நேசிப்போம் திட்டத்தின் வழியாக இந்த நித்திரை கதைகளை வாங்கி அந்தந்த பள்ளிக்கூடங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கும் பொழுது உங்களுடைய பங்கை நீங்க ஆற்றக்கூடிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம். ஸோ அந்த வகையில முன்னாள் மாணவர்கள், தமிழ் பள்ளி முன்னாள் மாணவர்கள் இந்த நித்திரை கதைகள் என்ற புத்தக தொகுப்பை வந்து நீங்க படித்த தமிழ் பள்ளிக்கூடங்களுக்கு வாங்கி கொடுத்து உதவி செய்யலாம்.
பயனுள்ள இதுபோன்ற திட்டங்களானது மாணவர்கள் இடையே வாசிப்பு பழக்கத்தை அதிகரிப்பதோடு கதை சொல்லும் களத்தை உருவாக்கி அவர்களின் மொழி ஆற்றலையும் மேம்படுத்தும் என்பதும் நிச்சயம்.
பேரா மகிழும்புவில் உணவகம் ஒன்றில் ஈப்போ மாநகர மன்றத்தினர் அமுலாக்க நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது ஏற்பட்ட சலசலப்பு குறித்து போலீஸ் விசாரித்து வருகிறது. நாற்பது வயது அமுலாக்க அதிகாரி வைரலான அச்சம்பவம் குறித்து நேற்று மாலை புகார் அளித்ததாக ஈப்போ போலீஸ் தலைவர் ஏசிபி அபாங் ஜைனால் அபிடின் அபாங் அமாட் கூறினார். சுகாதாரத்துறை கொடுத்த புகாரின் பேரில் அமுலாக்க அதிகாரிகள் மேசை நாற்காலிகளுக்கு சீல் வைத்த போது உணவக பணியாளர் ஒருவர் சண்டைக்கு வந்தது தொடக்க கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கடுஞ்சொற்களை பயன்படுத்தி திட்டியதோடு அதிகாரிகள் தங்கள் கடமையை செய்வதில் இருந்தும் அவர் தடுத்துள்ளார். தவிர அமுலாக்க அதிகாரி ஒருவரை அவ்வாடவர் ஓங்கி முகத்தில் குத்தினார். இதையடுத்து சிறு சிறு குற்றங்களுக்கான சட்டத்தின் கீழ் விசாரணை நடத்த ஏதுவாக சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகளின் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டு வருவதாக அபாங் ஜைனால் கூறினார். ஐந்து நிமிடங்களுக்கு மேலான சம்பவ வீடியோ முன்னதாக சமூக ஊடகங்களில் வைரலானது. அதில் அமுலாக்க அதிகாரிகளுக்கும் சில நபர்களுக்கும் இடையில் வாக்குவாதம் நடைபெறுவதையும் ஒரு பெண் மயங்கி விழுவதையும் காண முடிந்தது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கிளாந்தானில் உள்ள வெவ்வேறு நகரங்களில் பதிமூன்று மற்றும் பதினான்கு வயதுடைய இரு பதின்ம வயதினர் தங்களது தந்தைகள் மற்றும் நெருங்கிய உறவினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதாக போலீசில் புகார் செய்துள்ளனர். அவர்களில் பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் தனது தந்தையால் மட்டுமல்ல இரண்டு மாமாக்களாலும் கற்பழிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் பாலியல் வன்கொடுமை சம்பவங்களை எடுத்துக்காட்டும் மாநில காவல்துறையின் டிக்டாக் வீடியோவை பார்த்த பிறகு அந்த இரண்டு சிறுமிகளும் புகார் செய்திருப்பதாக கிளாந்தான் போலீஸ் தலைவர் யூசுப் மாமாட் கூறியுள்ளார். தானாமேரா மற்றும் குவாலக்கராயில் அந்த இரு சிறுமிகளும் செவ்வாய்க்கிழமையன்று புகார் செய்துள்ளனர். கடந்த ஆண்டு முதல் தனது தந்தை மற்றும் இரண்டு மாமன்மார்களால் கற்பழிக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட சிறுமி ஒருவர் தானாமேராவில் புகார் செய்துள்ளார். குவாலக்கராயில் புகார் செய்திருக்கும் சிறுமி கடந்த ஆண்டு முதல் தனது தந்தையால் கற்பழிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். அந்த இரண்டு சிறுமிகளும் தாங்களாகவே புகார் செய்திருப்பதால் மருத்துவ அறிக்கைக்காக போலீஸ் தற்போது காத்திருப்பதாக யூசுப் கூறினார். இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அனைத்து சந்தேக பேர்வழிகளும் கைது செய்யப்பட்டனர். கடந்த ஈராயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு கிளாந்தானில் கற்பழிப்பு மற்றும் நெருங்கிய குடும்ப உறவினர்கள் சம்பந்தப்பட்ட இருநூற்று ஆறு பாலியல் சம்பவங்களும் கடந்த ஆண்டு இருநூற்று ஐம்பத்தி இரண்டு சம்பவங்களும் நடந்ததாக இதற்கு முன் யூசுப் கூறியிருந்தார். பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலோர் பத்து மற்றும் பதினொன்று வயதுடைய சிறுமிகளாவர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
நமது சூரிய மண்டலத்திற்கு அப்பால் நூற்று இருபத்தி நான்கு ஒளி ஆண்டுகள் தொலைவில் உயிர்கள் இருப்பதற்கான உறுதியாக அறிகுறிகளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கியை பயன்படுத்தி விஞ்ஞானிகள் அம்முடிவுக்கு வந்துள்ளனர். பூமியில் உயிரியல் செயல்முறைகளால் மட்டுமே உற்பத்தி செய்யப்படும் வாயுக்களின் வேதியியல் கைரேகைகளை கே இரண்டு பதினெட்டு பி என பெயரிடப்பட்ட ஒரு வேற்று கிரகத்தின் வளிமண்டலத்தில் விஞ்ஞானிகள் குழு கண்டறிந்துள்ளது. கே இரண்டு பதினெட்டு பி கிரகமானது பூமியை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு பெரியது. அதோடு இரண்டு புள்ளி ஆறு மடங்கு பெரிய விட்டம் கொண்டதாகும். டிமெத்லி சல்பைட் மற்றும் டிமெத்லி டிசல்பைட் எனப்படும் அவ்விரண்டு வாயுக்களும் பூமியில் வாழும் உயிரினங்களால், குறிப்பாக கடல்வாழ் அல்கா போன்ற நுண் உயிர்களால் உருவாக்கப்படுவதாகும். இது இந்த கே இரண்டு பதினெட்டு பி கிரகம் நுண் உயிர்களால் நிறைந்திருக்கலாம் என்பதை குறிப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர். அதற்காக வேற்று கிரகத்தில் உண்மையான உயிரினங்கள் இருப்பதாக தாங்கள் சொல்ல வரவில்லை என்றும் அவர்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். மாறாக ஓர் உயிரியல் செயல்முறை நடந்திருக்கலாம் என்ற சாத்தியத்தையே அறிவிக்கிறோம். எனவே இக்கண்டுபிடிப்பு எச்சரிக்கையுடன் பார்க்கப்பட வேண்டும், தொடர் கண்காணிப்புகள் தேவை என்றும் அவர்கள் வலியுறுத்தினர். என்ற போதிலும் இதனால் உற்சாகமடைந்துள்ளதை அவர்கள் மறுக்கவில்லை. காரணம், ஏலியன் எனப்படும் வேற்று கிரகவாசிகள் வசிக்கக்கூடிய ஓர் உலகம் இருந்திருக்கலாம் என்பதை கோடிட்டு காட்டக்கூடிய முதல் தடயம் இதுவென கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக வானியல் நிறுவனத்தின் வானியற்பியல் விஞ்ஞானி நிக்கு மதுசூதன் கூறுகிறார். சூரிய மண்டலத்திற்கு அப்பால் உள்ள உயிர்களை தேடுவதில் இது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் தருணம். தற்போதைய வசதிகளுடன் வாழக்கூடிய கிரகங்களில் உயிர் கைரேகைகளை கண்டறிவது சாத்தியம் என்பதை நாங்கள் நிரூபித்துள்ளோம் என பெருமையுடன் மதுசூதன் குறிப்பிட்டார். சூரிய மண்டலத்தில் வாழ்வின் அறிகுறிகளை தேடும் பல்வேறு முயற்சிகள் நடந்து வருவதாக கூறிய மதுசூதன், செவ்வாய், வெள்ளி மற்றும் பல்வேறு பனிக்கட்டி நிலவுகள் போன்ற இடங்களில் உயிர்களுக்கு உகந்ததாக இருக்கும் சூழல்கள் இருப்பதாக கூறப்படுவதும் அவற்றில் அடங்கும் என்றார் அவர்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளினியான பிரியங்கா தேஷ்பாண்டே மீண்டும் காதல் திருமணம் செய்து கொண்டார். தனிப்பட்ட முறையில் இந்த நிகழ்வு நேற்று நடைபெற்றதாக Instagram இல் இந்த மகிழ்ச்சியான செய்தியை அவர் பகிர்ந்து கொண்டார். நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களால் சூழப்பட்டவர் என்ற நபருடனான தனது இரண்டாவது திருமணத்தை பிரியங்கா பதிவிட்டுள்ளார். பிரியங்கா தேஷ்பாண்டேவின் இரண்டாவது திருமண புகைப்படங்கள் இணையத்தில் புயலை கிளப்பியுள்ளன. அவரது அற்புதமான திருமண தோற்றம் மற்றும் தம்பதியரின் மனதை கவரும் கெமிஸ்ட்ரி ஆகியவற்றால் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
ஜிஎம் இந்தியன்ஸ் பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan international Indian expo இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஏழு ஏப்ரல் வரை சிரம்பான் பிரிமா சிரம்பான் கேடிஎம் ஸ்டேஷன்ஸ் எதிர்ப்புறம். ஷாப்பிங் செய்ய ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகளை ரசிக்க ருசிக்க திரண்டு வாருங்கள்.